Hi friends, this is Keerthi Chekkan, Fashion with Keerthi. இப்போ நான் வேர் பண்ணியிருக்கேன்ல, யாரோடது மேம்னா Prashali Collections. வணக்கம் சென்னை. சென்னை தான் மேம் இன்னைக்கு ஸ்பான்சர்ஸ்னாலும் 1 மினிட்டை யூஸ் பண்ணி என்ஜாய் பண்ணுறது சென்னையும் திருப்பூரும் தான். வேற லெவல் ரிவ்யூ மேம், அல்டிமேட் பண்றாங்க. Rock rock rock. Chennai Tiruppur ultimate இன்னைக்கு தெறிக்க விடுறாங்க மேம். டெய்லி ஸ்பான்சர்ஸ்ல இருந்துகிட்டே இருக்காங்க. எப்படி இருக்கு பாத்தீங்களா குவாலிட்டி, இந்த டிசைன் மேம். பிரஷாலி ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. அவங்க வந்து ஒரு ஹெச்ஆரா இருக்காங்க ஒரு பெரிய இதுல. ஸோ அதை தாண்டி இந்த மாதிரி ஒர்க் பண்ண இதுவும் சைட்ல பண்ணிட்டே இருக்காங்க. அவங்க மதர் இல்லாவோட சப்போர்ட்டோட செமையா பர்னாலி ஸ்டிச்சிங்கு. என் செல்லம் எப்பவுமே வேற லெவலில் தான் ஸ்டிச் பண்ணும், அது தெரியும். பர்னாலி ஸ்டிச்சிங்கு சாரி வந்து அவ்வளோ சாஃப்ட் ப்ரீமியம். இதுல பென்னியும் டோலாவும் வந்தது. அதையும் தாண்டி இது ஸ்பெஷலாக சீக்வன்ஸோட அல்டிமேட். இந்த கலர் பார்த்தீங்களா, பட்டு சாரி கட்டி இந்த பிளவுஸ் பாருங்க, ஃபினிஷிங் எப்படி தைச்சிருக்காங்க. பிளவுஸோட ஃபிட்டிங் ஓட இந்த மேட்சிங் பார்த்தீங்களா, பக்காவா இருக்கும். ஒரு சாரி கட்டிட்டு போனா இப்படி கெத்தா இருக்கும். ரேட் ரொம்ப கம்மி தான். கால் பண்ணி கேட்குறீங்களா? இதுல ரேட் சொன்னா அந்த சர்ப்ரைஸ் போயிடுது. உடனே கால் பண்ணி புக்கிங் போட்டுக்கோங்க. இதுல கலர்ஸ் அவைலபிலிட்டியான்னு எனக்கு தெரியல, இருக்கு. ஆனா இது நிறைய கிடைக்கும், எடுத்து வச்சுட்டாங்க. ஏன்னா நேவி ப்ளூனா இண்டிகோ ப்ளூ மாதிரி அழகா இருக்கு. ஸ்டிச் பண்ணி நீங்க போட்டு கட்டும் போது இந்த டாசல்ஸ்லாம் வச்சு என் செல்லம் அழகா தைச்சு கொடுத்துருக்கு. பர்னாலி சென்னை பர்னாலி ஃபேஷன் ஸ்டிச்சிங்கு சென்னையிலே Prashali Collections வந்து அவங்க வந்து பொட்டிக் அவங்களோடது வந்து பாத்தீங்கன்னா சாரி ஃபினிஷிங் பக்கா. இதோட போட்டோ ஷூட்ஸும் தரேன் பாருங்க. Thank you.